அடுத்தபடியா ஒன்பதாம் பாவம் அப்ப ஏழு கல்யாணம் எட்டு மாங்கல்யம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாரச உருவாக்குறதுக்கு குரு வீடு தனுசு வீடு வந்தாச்சு அது மேசத்துக்கு அதனால தான் அதனாலதான் அப்பாவாயி போயிட்டீங்க நீங்க அப்பாவாயிட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே நீங்க அப்பாவாக போறீங்கன்னு சொல்லுவாங்க அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்பா சான்னு வச்சிருக்காங்க அப்படி அந்த காலத்துல எப்படி எடுத்திருக்காங்க நீங்க அப்பாவாக போறீங்க என்ன அப்பாவாக போறீங்க அப்படின்னா ஒரு குழந்தை உண்டாயிருச்சுன்னா அது வரைக்கும் குடும்பஸ்தரா இருந்தாரு இப்போ ஒரு வாரிசு எச்சாயிருச்சுன்னா அந்த குழந்தைக்கு முறை வந்து அப்பாவாகிறாங்களா அதனால அது மேசத்துக்கு ஒன்பதாம் இடை கொடுப்பேன் அப்பான்னு வச்சிருக்கேன் இங்கதான் தந்தை ஸ்தானம் என்பது வருது அதனாலதான் ஒன்பதாம் வடை அப்பான்னு நீங்க காரகத்தில எடுக்கிறீங்க ஒன்பதாம் என்ன ஸ்தானம் கேட்டா தந்தை ஸ்தானம்ங்கிறீங்க இந்த தந்தை ஸ்தானம் இதுதான் அது அப்படியே ரவுண்டா வருது சரி இது வரைக்கும் நீ ஊதாரத்தனமா பொழைச்ச இது வரைக்கும் அப்பா அம்மா பாத்துக்கிட்டே நாங்கெல்லாம் பாத்துட்டோம் நீயே வந்து நீ குழந்தை வாரிசை உருவாக்கிட்ட நீயே போய் சம்பாரிச்சு நீயே ஜீவனம் பண்ணி உன் குழந்தைய நீயே காப்பாத்திக்கி இந்த இடத்துல அவங்க அப்பா அம்மா வெளியே வந்துருவாங்க அதனாலதான் பத்தாம் மனம் என்பது தொழில் சம்பாதனை வருமானம்னு மகரத்தை கொண்டு போய் வச்சா மகரத்தை கொண்டு போய் வச்சீங்க இந்த மகரத்துல என்ன கிரகம் இருக்குது மகரத்துல வந்து என்ன கிரக உச்சம் செவ்வாய் உச்சம் மகரம் அந்த காலத்துல யாருன்னு கேட்டீங்கன்னா முதல் வீடு இந்த முதலை எதுன்னு இருக்குன்னு கேட்டீங்கன்னா சேத்துல இருக்கும் அப்ப சேத்துல வந்து சகதியா இருக்கும் போது அந்த சேத்துலதான் நெல்லு போடுவாங்க அப்ப செவ்வாய் என்பது ஆயுதம் ஓட்டுவாங்க ஜீவனம் பண்ணுவாங்க எல்லாம் பண்ணி இந்த தை அதாவது வந்து இது வந்து மாறு இது வந்து மகர ராசி வந்து தமிழ் மாசத்துல என்ன மாசம் வரும் வெரி குட் அதனாலதான் தை மாசம் மகர ராசி வந்ததுனால ஆறு மாசம் நெல் போகம் இருக்கும்போது கடகத்துல நெல்லு போட்டாங்கன்னா ஆறு மாசம் பயிர் வளர்ந்து நின்று எதா இருந்தாலும் தை பொறந்தா வழி பொறுக்கட்டுங்கன்னு சொன்னது காரணமே பச்சை நாத்த தாண்டக்கூடாது கருத அறுக்காம நம்மளுக்கு எந்த சீவனமும் எந்த வீட்டு விசேசம் நடக்காது நல்லது கெட்டது பொறப்பு இறப்பு எது செய்ய முடியாது எதுக்காக இருந்தாலும் தை பொறக்கட்டும்னு சொன்னது காரணம் ஆறு மாசம் நெல்லு கதிர் நல்லா நிமிந்து நின்று மார்கழி மாசமே கர்கறுவாயில வந்து அறுக்க ஆரம்பிச்சு தை மாசத்துல எல்லாம் நெல்ல கொண்டு போய் சேர்த்து பத்தாம் மடம் என்பது ஜீவனம் சம்பாதனைய வருமானத்தை வாங்கிருவாங்க அப்ப வந்து காடு தோட்டம் எல்லாம் அறுத்துட்டாங்கன்னா அப்ப எந்த காட்டுக்குழுவானா நீங்க நடந்து போலாம் வலி புறந்திருக்கு அதனால தை புறந்தா வலிபுற ஆஹ் எல்லாமே அந்த காலத்துல யோசிச்சு வச்சிருக்காங்க அப்ப சம்பாதிச்சுட்டீங்க சம்பாரிச்சது பூராவே நீங்க செலவு பண்ணிட முடியுமா ஆறு மாசம் சம்பாரிச்சு ஒரு வருஷம் சம்பாரிச்சு அத்தனை அடிக்க முடியாது கொஞ்சமாவது மிச்சம் இருக்கும் இதை கொண்டு போய் எங்க வைக்கிறதுன்னு தெரியல மண்ணுக்குள்ள போட்டா இட்டு காசு எங்கேயாவது வச்சா தூக்கிட்டு போயிருவாங்க அதனால அந்த காலத்திலயே மண் பானை செஞ்சு சம்பாதிச்ச சம்பாதனையில இந்த வருஷம் வாழ்ந்து முடிஞ்சது போக எல்லாத்தோட வருமானம் மிச்சம் இவ்வளவு இருக்குதுன்னு சொல்லி இதை கொண்டு போய் அந்த காலத்துல கும்பத்துல கொண்டு போய் போட்டாங்க அதனால மகரத்துக்கு அடுத்து கும்பம் கும்பத்துல கொண்டு போட்டீங்க கும்பத்துல போட்டு சேர்த்தி வச்சீங்க அதனாலதான் லாபம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா மிச்சம் எவ்வளவு இருக்குதோ வருமானத்துல அதுக்கு பேர் லாபம் அதனால லக்கணத்துக்கு பதினொன்றாம் மடம் என்பது லாபஸ்தானம் நீங்க படிச்சீங்க இல்லையா அந்த லாபஸ்தானம் தான் கும்பம் அந்த கும்பத்துல சேர்த்தி வச்சுட்டு வாழ்ந்து முடிஞ்சு கடைசி காலத்துல எல்லாத்துக்கும் பேரம்பேத்திகளுக்கு எல்லாத்துக்கும் முடிச்சுட்டு பன்னெண்டாம் மடம் என்பது மோட்சம் என்பது நல்லா வாழ்ந்து பொழைச்சிட்டு போறாரப்பா அப்படிங்கும் போது மீன ராசி அது வந்த ராசி என்று பொருள் நல்லா வாழ்ந்தார் மூணு தலைமுறை வாழ்ந்ததுக்கு ஒரு தலைமுறைக்கு நூத்தி இருபது வருஷம் இரண்டு தலைமுறைக்கு நூத்தி இருபது நூத்தி இருபது இருநூத்தி நாற்பது வருஷம் மூணாவது தலைமுறை என்பது முன்னூத்தி அறுபது வருஷம் முன்னூத்தி அறுபது டிகிரி வந்தால் கட்டத்திலையும் இடமில்ல கட்டணத்திலையும் இடமில்ல பூர்வீகமே மாறி புதிய தலைமுறை உருவாக்குங்கிற அந்த மீனத்தை கொண்டு போய் முடிவை வச்சு மோச்சமுன்னு வச்சு மீன் நம்ம திங்கிற இன்னைக்கு கெளுத்தி மீன் ஆறா மீன் வஞ்சரா மீன் மீன் நம்மளை திங்கறதை எங்க போய் பார்க்கலாம்னா காசி இல்லைங்க பார்க்கலாம் முக்கால்வாசி வேக வச்சு கொண்டு போய் கடலை இறக்கிடுவாங்க மீன் தான் கொத்தி சாப்பிடுது அப்ப நம்ம மீனை தின்னா மீன் நம்மளை திங்கறத அங்க பாக்கலாம் அப்ப அந்த கடத்துல மோச்சத்துக்கு ஏன் போறாங்கன்னா உத்தரட்டாதி நட்சத்திரத்துல பள்ளிக்கொண்ட பெருமாள் மோச்சத்துக்காக போன அதனால உத்தரட்டாதி மீன ராசி அங்கதான் வாழ்க்கை வந்து நல்லபடியா முடிஞ்சுது அப்போ ஒரு ஜாதகத்துல காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாம் இடம் வந்து ஒரு வாழ்க்கையை இப்படித்தான் வாழணும்னு ஆதி காலத்துல நம்மளுக்கு வந்து சுய அறிவுகள் இல்லாத காலத்திலேயே காரகத்துகளை பிரிச்சு பன்னெண்டு ராசி பன்னெண்டு வீட்டை இயக்கி நீதியா நியாயமா நேர்மையா ஜாதகத்தோடு ஒன்றி கிரகத்தோடு வாழ்ந்திருக்காங்க அதுதான் ஜாதகம் எப்படி இதெல்லாம் நீங்க ஒரு மீட்டிங்ல சொல்லும் போது கேக்குறக்கு இனிமையா இருக்கலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் ஆதி காலத்தில் அதுதான் ஆதி கால பரிகாரம்னு வச்சது காரணமே என்னால வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டாலும் கூட நம்ம ஆதிகால மனிதனாக பார்க்கணுன்ட்டு பேண்ட் சர்ட்டை போடுறதுக்கு ஆசை இருக்குது ஆனால் போட முடியல ஏதாவது ஒரு விசேஷத்துகளுக்கு ஏதாவது டெல்லி பாம்பிங் இங்க எதை போனால் தான் கோட் சூட்டு போடுறோம் மற்ற நேரத்துல எல்லாம் நம்ம காரில் போறோம் ஆனா ஒரு வேட்டி சட்டை கட்டினா ஒருத்தர் சில பேர் ஏதோ ஒரு பட்டி காடு கார் போறாருன்னு நினச்சிக்கிறாங்க ஆனா ஆசை இருக்குது ஆனா இந்த ஆதிகால பரிகாரம் வச்சதுக்கு இந்த ஆதிகால பரிகாரத்துக்காகவே தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்ப என்ன காரணம் இந்த முன்னோர்கள் அந்த காலத்துல கத்துக்கிட்ட வித்தையை இந்த ஆதிகால பரிகாரத்தை முன்னோர்கள் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நாளைக்கு ஜாதகத்தை பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் எடுக்க முடியும் அப்ப இந்த முடக்கு தோசத்தை முடக்கு தோசத்துல ஆரம்பிச்சு பன்னெண்டு வீட்டுக்கு முடக்கு இருக்குதுங்கிறத இந்த காலத்துல எப்படி காமிக்குது ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம் முடக்கு தோசமானா லக்கணம் முடங்கிடுச்சுன்னா இந்த ஜாதகரே முடங்கிடுவார் ரெண்டாம் இடம் முடங்கிருச்சுன்னா ரெண்டாம் இடம் முடக்கு தோசம் விழுந்துருச்சுன்னா அவர் வாழ்ற குடும்பத்துல ஒரு முடக்கு தோஷம் மூணாம் பாவம் முடக்க தோஷம் ஆயிடுச்சுன்னா அவருடைய சகோதரருடைய உறவை இவருக்கு கிடைக்காது தைரியம் நல்ல தைரியம் போயிடும் நாலாம் பாவம் முடங்கிருச்சுன்னா பிறக்கும் போதே தாயோட அன்பு கட்டாயிருக்கும் வீடு வாகனம் சொத்து எது இருந்தாலும் அவர் நிம்மதியை அனுபவிக்க முடியாது அஞ்சாம் மட முடக்க தோஷம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு பிறக்கிற குழந்தை அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கும் பூர்வீகம் இருந்து அவர் அனுபவிக்க முடியாது அவருடைய குழந்தைமும் அவருக்கு பகையா இருக்கும் ஆறாம் மடம் முடக்காயிருச்சுன்னா அவர் என்னதான் உழைச்சாலும் சர்வீஸ் பண்ணாலும் நல்ல பேர் கிடைக்காது ஏழாம் பாவம் முடக்காயிருச்சுன்னா அவர் எதிர்பார்த்த மனைவி அந்த சுகத்தை கொடுக்காது எட்டாம் பாவம் முடக்கிருச்சுன்னா தாலி கட்டுனதுக்கு கேரண்டி எல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பார் ஒன்பதாம் பாவம் முடக்க தோசம் ஆயிட்டா அவங்க அப்பாவே அவர் உருவாக்கி அப்பாவே பாதகதி ஆயிடுவார் பத்தாம் பாவம் முடக்கிருச்சுன்னா தொழில ஜெயிக்க முடியாம போராடுவார் பதினொன்றாம் பாவம் முடக்காயிருச்சுன்னா லாபமல்லையேன்னு கவலையில இருப்பார் பன்னெண்டாம் பாவம் முடக்கம் வந்துருச்சுன்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது எவ்வளவு எளிமையா இருக்கு சொல்லுங்க அது உங்களுக்கு தனியா வரும் இந்த பார்முலா எடுத்துட்டீங்கனாலே நான் ஏன் லக்கணத்துக்கு மட்டும் முடக்க சொன்னா அந்த லக்கணத்துக்கு ஏன்னா முடக்கோய் சொல்லணும்னா நமக்கு தெரியுது ஜாதகத்துல இவருக்கு முடக்கிருச்சு முதல் லக்கணம் முடக்காயிட்டாலே முதல்ல முடக்கடி பேசிட்டு இருப்பார் இவரு முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த முடக்கு என்ன பண்ணுன்னா கர்மா நம்மள சொல்ல விடாம அவரே சொல்லிட்டு வந்திருப்பாரு நம்மகிட்ட ஜாதகம் பக்கம் வந்தாங்கன்னா நான் கேட்பேன் லக்கணம் முடக்கிருச்சுங்க என்னத்தாங்க முடக்க என்னத்த போதுங்க வாழ்க்கையை பெருசு போய் இப்படியா தான் பேசுவார் அவர் இப்படியா தான் பேசுவார் நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன் ஜாதகம் முடக்கிடுச்சு ஜோசிய கிட்ட கிடைக்காத ஒரு பரிகாரம் இந்த உலகத்துல எங்க தெரிஞ்சாலும் கிடைக்காது ரொம்ப மானசிகமா எனக்கு இவனை கவலை இருக்குதுங்க இத்தனை பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா நிறைய ரகசியம் வச்சிருக்கேன் உனக்கு ஒரு பத்து பாயிண்ட் கொடுக்க போறேன் ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரூவா கட்டி பாக்குறீங்க வேணுமா வேண்டாமான்னு கேட்டேன் ஐயையா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உள்ள வரக்கூடே போதும் போதும் நான் சரி நீங்க சீட்டு சொல்லுங்கன்னு பிடிச்சிக்கலாம் ஏன்னா எப்பவுமே நம்மளுடைய எதையும் விடக்கூடாது அப்ப இந்த ஜாதகத்துல இந்த முடக்க தோஷத்துடைய அந்த பேட்டனை உங்களுக்கு அளவா நீங்க வச்சுக்கிட்டு நோட்ல வச்சுக்கிட்டு யார் ஜாதகம் வந்தாலும் அவங்க ராசி நட்சத்திரம் கிரக அமைப்பு என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க ஆனா சூரியன் நட்சத்திரத்துக்கு எந்த வீடு முடக்குன்னு கண்டுபிடிங்க அது அவருடைய லக்கணத்துக்கு அது எத்தனாவது வீடுன்னு சொல்லுங்க அந்த வீட்டை அப்பவே நீங்க மைனஸ் சொல்லுங்க ஆமான்னு சொல்லுவோம் இதை விட உங்களுக்கு ஈஸியா அப்படி சொல்லி தரது ஆமான்னு சொல்லுவார் எப்பேற்பட்ட மனிதரா இருந்தாலும் அந்த இடத்துல அந்த முடக்கு தோஷத்துக்கு பரிகாரம் அப்போ நம்ம ஜாதகத்துல நம்ம கருமாவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துல நீங்க பிறப்பு வாங்குறீங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா முதல் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களோட ஜாதகத்தை கணிச்சு நீங்க உணர்வு பூர்வமா வாழ்றதுக்கு தான் முதல் நீங்க பிறப்பே வாங்கினீங்க ஏன் அப்படி வாங்கினீங்கன்னு கேட்டா உங்களை பத்தி தெரிகிறதுக்கு வேற மூலாதாரம் வேற என்ன இருக்கு உங்களுக்கு மூலாதாரம் என்ன இருக்கு டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டு ஜாதகத்தை கணிச்சு இந்த ஜாதகத்துல உங்களுக்கு தேவையானதை நீங்க தெரிஞ்சு எனக்கு இந்த இந்த நட்சத்திரத்தை நான் பிறந்தேன்னா நீங்க அந்த நட்சத்திர கோயில் போயிட்டு வரீங்க எனக்கு இந்த திசை சரியில்லைன்னா அந்த திசைக்கு அந்த கோயில் போயிட்டு வரீங்க புத்தி சரியில்லைன்னா அது என்ன புத்தியோ அந்த கிரக கோயில் போயிட்டு வரீங்க ஜாதகத்துல தோஷம் இருக்குதுன்னா அதை கண்டுபிடிச்சு பரிகாரம் பண்றீங்க அப்போ எல்லாமே கண்ணாடி முன்னாடி இருக்கிற மாதிரி உங்களுக்கு மூலாதாரத்தை கண்டுபிடிச்சாலே உங்களுடைய வளர்ச்சி நீங்க எடுத்துக்கிறீங்க அப்ப உங்களை பத்தி அறியறதுக்கு உங்களுக்கு ஜாதகம் வேணும் அல்லவா அப்ப ஆ அப்ப ஜாதகத்துல தெரியலனா அதாவது என்ன தெரியுமா நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்களுக்கு பிரச்சனை இல்லைனா கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை வாங்க கடம்பலான் இருப்ப உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை பிரச்சனை இருந்தா தானே கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும் பிரச்சனை இல்லைன்னா அர்ச்சனை எதுக்கு பண்ணணுங்க நான் நான் உங்களுக்கு ஒரு சீக்கிரம் சொல்றேன் நீங்க இன்மையில் நன்மை தருவது கோயில் போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணணும்னு டிக்கெட் வாங்கினீங்கன்னா உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை டிக்கெட் வாங்குவீங்கல்ல நீங்க இன்மையில் நன்மை தருவது கோயில் போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணக்கூடிய பொருளை நீங்க அர்ச்சனை பண்ணக்கூடிய டிக்கெட்டை ஒரே நாள் மூணு தடவை அர்ச்சனை டிக்கெட் வாங்கி மூணு தடவை உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியலையே உங்க தாத்தாவுடைய ரத்தம் தான் நீங்க அப்பனோட ரத்தம்தான் தான் நீங்க நீங்க அப்பா தாத்தாவுடைய கணக்கீட்டில இருக்கிறீங்க நீங்க தவம் பண்ணி உங்கள் நீங்க ஒரு பேரம்பேத்தி பிறக்க நீங்க தாத்தாவுக்கு நீங்க பேரம்பேத்தினா அந்த தாத்தா உங்களுக்காக வேண்டுதல் வச்சிருந்திருப்பாரு என் மகளுக்கு நல்லா கல்யாணமாகி பேரம்பேத்தி நல்லா பிறக்கணும் ஜாமின்னு வேண்டியிருப்பாரு அவருக்கு நன்றி சொல்றத ஒரு அர்ச்சனை அப்பா நம்மளை கரு உருவாக்கி நீங்க சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்ந்த சந்தோஷம் அப்பாவை மறக்காம இருக்கிறக்கு அவருக்கு ஒரு நன்றி கண்ணுக்கு நமக்கு ஒரு அர்ச்சனை நாம இந்த பூமியில நூத்தி இருபது வருஷம் வாழ போறோம் நம்மளுக்கு ஒரு அர்ச்சனை மூணு தலைமுறைக்கு மூணு சீட் அர்ச்சனையை ஒரு சிவலிங்கத்துக்கு எனக்கு கொடுத்தீங்கன்னா மூணு தலைமுறை தோஷம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு பிரச்சனை இல்லாம அர்ச்சனை ஜெயிக்குமா அப்போ இந்த சாமி என்ன பண்ணுன்னா சிவன் பாரு என்னை எவ்வளவு மதிக்கிறாங்கன்னு ஒரு தடவை வந்துட்டு போலா எல்லாரும் அப்படித்தான் வர்றாங்க ரெண்டு தடவை இல்ல இவர் மூணு தடவை வர்றாரு முதல்ல இவர் கூட்டு வரத்தை கொடுத்தர்லான்னு முதல்ல நம்மளுக்கு கொடுத்துருவாரு நீங்க ஒரு தேட்டரில் போய் ஒரு படம் பாக்கும்போது படம் அந்த காலத்தில் நல்லா இருந்துச்சுன்னா நான் அப்ப வேலை வெட்டி இல்லாதப்போ சின்ன வயசுல இருக்கும்போது படம் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா ரெண்டு ரூபா தரட்டிக்கிட்டு அந்த ரெண்டு ரெண்டு ரூபாயை நம்ம சேர்த்து வச்சு ஒரே நாள் மூணு படம் பார்ப்பேன் இந்த மூணு வடம் பார்த்துட்டு வந்து நான் தான் கதை சொல்லுவேன் எல்லாத்துக்கு ஒரு ஒரு சீன் விடாம சொல்லுவேன் அப்ப எவ்வளவு மெமரி ஆயிருக்கு அப்ப அந்த படத்தோட கதாபாத்திரமே என் மைண்டுக்குள்ள வந்துருது அதே மாதிரி மூணு தடவை நீங்க அர்ச்சனை சிவனை போய் பாக்க போனீங்கன்னா அந்த சிவனே நம்மளுக்குள்ள உருவம் ஆயிடுவாரு அந்த சிவனே வந்து நம்மளுக்கு அந்த மூணு வைப்பிரசன் மூணு தடவை கிடைச்சிருது அப்போ அந்த காலத்துல உயிர் உருவானதுக்கு மூணு எழுத்து அதனால அர்ச்சனை சீட்டு மூணு வாங்கி பண்ணுங்கன்னு கரு ஆமா கருவோட கருவோட பேர் வந்து உயிர்னு வச்சிருக்காங்க கரு உருவாகிறதுக்கு உயிர்னு வச்சிருக்காங்க உயிர் என்பது மூணு அடுத்து மூணு அட்டவணை வாங்கி மூணு முக்கடல மூணு கடவுளை கும்பிட்ட மாதிரி போய்ப்பாருங்க ஒரு ஒரு தடவை அலங்காரம் மாறும் ஒரு டைட்டில் மாறும் அந்த போகும்போது மனிதர்கள் மாறுவாங்க பூசாரி மாறுவாங்க எல்லாமே நடக்கும் ஆனால் பாத்தீங்கன்னா சிவனுக்கு நீ மூணு தடவை வந்து அவருக்கு மட்டும் தெரியும் கேட்டுங்களா அப்போ அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கெல்லாம் இது தெரியாது நம்மளோட கற்பனை வளர்ச்சியே முக்கால்வாசி ஆதிகால கால பரிகாரத்தை எழுந்து வச்சிருச்சு ஏன்னா நம்ம சிறு வயசுலேருந்தே இந்த இந்த தொழிலில் வந்ததுனால ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம உலகத்துக்கு கொடுக்க முடியாதா அப்படின்னு நம்ம பண்ண தவம் இன்றைக்கி அது ஒரு பெரிய லெவலில் இப்போ கொண்டு இருக்கு அதில் நீங்கள் கொஞ்சம் பேர் படிக்கிற ஒரு சந்தோஷம் என்னன்னா நம்ம எனர்ஜி லெவல்ல இருந்து டைரக்டா முகம் பார்த்து படிக்கிறீங்க மற்றவங்க இந்த ஆடியோ கேட்கலாம் வீடியோ பார்க்கலாம் ஆனா நீங்க அந்த உணர்வு பூர்வமா உங்களுக்கு தான் அந்த கொடுப்பனை வந்து ஆ அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படி படிக்கும் போது என்ன உங்களோட பேச்சு திறமை அறிவு ஆற்றல் எல்லாமே நம்மளை போல பேசி நீங்க உலகத்துக்குள்ள சொந்தமாயிருவீங்க ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்துட்டாங்கன்னா உங்க திறமை வச்சுதான் நீங்க படிச்ச விஷயத்தை வச்சு அவருக்கு எதாவது சொல்ல முடியும் அந்த படிப்புக்கு ஒரு காரணத்துக்கு உங்களுடைய டைட்டில் முதல் நீங்க படிச்சு வச்சுக்கணும்ல ஆ அப்ப ஜாதகதிய உங்களுக்கு நம்மளோட வாழ்க்கையில ஜாதகம் பார்க்கறக்காக எதுக்கு போறதுன்னா நமக்கு பாதகமா போய் கொண்டு இருக்கும் வாழ்க்கையை இத சாதகமாக்க மாக்கி சாதகமா வாழணுங்கறக்காக சாதகம் பார்க்க போறேங்க நமக்கு பாதகமா நடக்குது அதை சாதகமா மாத்திரக்கு யார் இருக்கிறான்னு தெரியல அந்த சாதகத்தை எடுத்துட்டு போய் சாதகமா ஜோதிடம் ஜோதி ஜோதி வந்து அந்த ஜாதகத்தை ராசி கட்டத்தை நவாம்ச கட்டத்தை எடுத்து ஓபன் பண்ணி வச்சா ஜோசியர் படிச்சதை எல்லாம் போய் சொல்ல முடியாதான் அந்த நேர ஞான உதயமாகி இந்த ஜோதி ரூபத்துல அந்த கிரகம் வந்து நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குமா அதனால அதுக்கு பேரு ஜோதினு பேர் வச்சிருக்காங்க திடம்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னா அந்த ஜோதியை உண்மையா கண்டுபிடிச்சு திடமா சொல்லுங்கிறதுக்காக ஜோதிடம்னு பேர் வந்தது